அனைவருக்கும் வணக்கம். என்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னா, தூரத்தை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, கிராமப்புறங்களுக்கு செல்லும் பொழுது, அந்த கிராமங்களில் வந்து ஐயா இந்த ஊர் இந்த எப்படி போகணும் அப்படின்னா அழகாக சொல்லுவாங்க, கிழக்கால போய் அப்படியே அப்படியே மேற்கால திரும்பினீங்கன்னா வருங்க அப்படிம்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து என்ன, ஐயா எத்தனை கிலோமீட்டர் இருக்குங்க அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, ஒரு நாலு மைல் இருக்குங்க தம்பி அப்படிம்பாங்க. ஆக நம்ம வந்து இன்றும் நாம் கிராமப்புறங்களை பார்க்கக்கூடிய ஒரு தூர அளவு வந்து காதம் என்றோ யோசனை என்றோ அல்லது வந்து மைல் கணக்கில் சொல்லக்கூடிய வழக்கம்தான் இன்றும் இருந்து வருகின்றது. அதையெல்லாம் நாம் மறந்துவிட்டோம். நாம் இப்பொழுது பொதுவாக அனைவராலுமே ஆங்கிலேய ஆட்சிக்கு பிறகு கிலோமீட்டர் என்ற கணக்கிலேயே தான் நாம் பயன்படுத்தி கொண்டு வருகின்றோம். ஆக அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட காதம் என்ற அந்த அளவு எவ்வளவு தூரத்தை குறித்தது என்பதை நாம் இன்று பார்க்கலாம். காதம் என்பது பத்து மைல் தூரத்தை குறிக்கக்கூடியது என்று தமிழ் அகராதி குறிப்பிடுகின்றது. அதையே நான்கு மைல் ஒன்றரை பல்லாங்கு அல்லது ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் என்று கொடுமுடி சண்முகம் ஐயா அவர்கள் குறிப்பிடுகின்றார். இதே போல யோசனை என்று ஒரு தூரம் இருக்கின்றது. ஒரு யோசனை என்பது நான்கு குரோசம் பகுதிகளை கொண்டது. ஒரு குரோசம் என்பது நான்கு மைல் தூரத்தை குறிக்கக்கூடியது என்று தமிழ் அகராதி குறிப்பிடுகின்றது. கொடுமுடி சண்முகம் ஐயா அவர்கள் குறிப்பிடுவது நான்கு காதம் இருபத்தி ஆறு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்தை குறிக்கக்கூடியது என்று கொடுமுடி ஐயா அவர்கள் சொல்வார்கள். இவ்வாறாக நாம் அந்த காலத்திலே பயன்படுத்தப்பட்ட மைல் அல்லது காதம் அல்லது யோசனை அளவுகள் ஒரு சரியான ஒரு அளவை குறிக்கக்கூடியதாக இருந்தது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். நாளை ஒரு புதிய தகவலுடன் சந்தி.